மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவிற்கு சொந்தமான சிறுதாவூர் பங்களா அருகே தீ விபத்து ஏற்பட்டு ஒரு வாரம் கூட ஏற்படாத நிலையில் அவரது கொடநாடு எஸ்டேட்டில் காவலாளி அடித்து கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. காஞ்சிபுரம் அருகே உள்ள சிறுதாவூர் பகுதியில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவிற்கு சொந்தமான பங்களா இருக்கிறது. ஓய்வு எடுப்பதற்காக ஜெயலலிதா இங்கு அடிக்கடி வந்து தங்கி செல்வது வழக்கம். இந்த நிலையில் சிறுதாவூர் பங்களா அருகில் உள்ள 9 ஏக்கர் புல்வெளியில் கடந்த 19ஆம் தேதி திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்ததும் 3 வாகனங்களில் அங்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் உடனடியாக தீயை அணைத்தனர். தீயணைப்புத் துறையின் துரித நடவடிக்கையால் ஜெயலலிதாவின் பங்களாவிற்கு எந்த சேதமும் ஏற்படாமல் தவிர்க்கப்பட்டது. சிறுதாவூர் பங்களா அருகே தீ விபத்து ஏற்பட்டதால் அங்கிருந்த ஆவணங்களை யாரேனும் எரித்திருக்க கூடுமோ என்ற சந்தேகம் ஏற்பட்டது. இருப்பினும் பிறகு அது குறித்த எந்த புகாரும் இதுவரை எழவில்லை. ஆனால் இந்த தீ விபத்து நடந்து ஒரு வாரம் கூட ஆகாத நிலையில் ஜெயலலிதாவின் கொடநாடு எஸ்டேட்டில் காவலாளி அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஜெயலலிதாவுக்கு சொந்தமான கொடநாடு எஸ்டேட் நீலகிரி மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. இங்கு காவலாளியாக பணியாற்றி வந்த ஓம் பகதூர் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். மற்றொரு காவலாளி கிருஷ்ண பகதூர் என்பவர் படுகாயங்களுடன் கோவை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். கொடநாடு எஸ்டேட்டில் முக்கியமான ஆவணங்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கலாம். அந்த ஆவணங்களை அபகரிக்க முயன்றபோது இந்த சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கலாம் என சந்தேகம் எழுந்திருக்கிறது. ஆனால் ஜெயலலிதா தங்கியிருந்த பகுதிகளில் நடைபெறும் இந்த அசாதாரண சம்பவங்கள் பீதியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. போலீசார் இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி உண்மையை கண்டுபிடிக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் எண்ணமாக இருக்கிறது. ஜெயலலிதாவின் ஆன்மா சாந்தியடையாமல் உக்கிரத்துடன் இருப்பதனாலேயே பல துயர் சம்பவங்கள் நிகழ்வதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே ஜெயலலிதா வாழ்ந்த போயஸ் தோட்டத்தில் வசித்து வந்த பலரும் சந்தடி தெரியாமல் வெளியேறி வருகின்றனர். ஒருவித அச்சம் காரணமாகவே போயஸ் கார்டன் வீட்டில் வசிப்பதையும் தவிர்த்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.